நம்ம திருச்சியோட ட்ரெண்டிங் சிட்டியான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல லோ பட்ஜெட்ல பிரீமியம் வில்லா பிளாட்லாம் தராங்களா?
அட ஆமாங்க, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 7 மினிட்ஸ் டிராவல்ல
சேதுராப்பட்டியில லொக்கேட் ஆகி இருக்கிற பிளேஸ் தான் நம்ம விஐபி ஹவுசிங்கோட பிளாட்ஸ் லான்ச் ஆக போகுதுங்க. இவங்க கிட்ட ஒரு பிளாட் வெறும் 5 லேக் பட்ஜெட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த பிளாட் பக்கத்திலே கவர்மெண்ட் அபிஷியல் அனௌன்ஸ் பண்ண டைடில் பார்க், ஃபேமஸான ரெஸ்டாரண்ட், பாரம்பரியமான கோயில்கள், பக்கத்திலே பெட்ரோல் பங்க், பர்ச்சேஸ் பண்றதுக்கு மார்க்கெட், பிளாட் கிட்டயே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், இன்ஜினியரிங் காலேஜ், வெறும் 15 மினிட்ஸ் டிராவல்லே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இப்படி எல்லாமே இருக்குதுங்க. இந்த பிளாட்டோட ஸ்பெஷலே உள்ள போனதுமே கிராண்டான என்ட்ரன்ஸ், பக்காவான டிடிசி அப்ரூவல், 40 அடியில தரமான தார் ரோடு, 50 அடியில சேஃப்டிக்கு காம்பவுண்ட் வால், 80 அடி தோண்டினாலே போதும் சுத்தமான குடிநீரும் கிடைக்குங்க. பிளாட்டை சுத்திலுமே ஸ்ட்ரீட் லைட், செக்யூரிட்டி சிஸ்டம்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படி ஹை வேல்யூவான லேண்ட்ல உங்க ட்ரீம் ஹவுஸ் தரமான ஸ்பாட்டா இருக்குங்க.
ஓட்டுறதுக்கு.
Thank you.